பொட்டெதற்கு பூவெதற்கு புதுமையதார் எதற்கு பட்டுவிட மரமானதே. நானே பாவி ஒரு சுகம் காணனே, நானே பாவி ஒரு சுகம் காணனே.
அப்பா எங்கன்னா விட்டு போயிட்டியப்பா.
நீ உங்களை மட்டும் விட்டு வரேன், நீ தர்சனம் கதை முடிச்ச பிறகு கூட விட்டு வரேன். விட்டு வந்து நான் கதை முடிச்சுட்டு நான் வந்து அம்மா வரோம்.
எங்கன்னா விட்டு போயிட்டியப்பா.
அம்மா எப்போ தெரியுமா விட்டு வந்தேன்ப்பா வீட்டில்?
விட்டானே.
அப்பா எழுந்துருங்கப்பா, எங்களை விட்டுட்டு போயிட்டியப்பா. அப்பா எழுந்துருப்பா.
ஒப்பா செத்துட்டு இருக்கிறாங்கடா.
என்னப்பா ஆச்சு?
நானு மைய நாளைக்கு
நல்லா தானே இருந்தீங்க, எங்களை விட்டுட்டு போயிட்டியப்பா. உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
மாமா என்னை விட்டு ஒரு நாள் கூட இருக்க மாட்டீங்க.
ஃபோன் சொல்ல போகிற ஃபோன் எடுத்து
அம்மா மன்னன் திடீரென்று ஆமா வாயில எல்லாம் நின்றான்.
இதை மட்டும் வந்துடுறேன்.
வாயில எல்லாம் வைமா, மோ வாயில வைக்கணுமா?
வீட்டுக்கு உடனே விட்டு வந்துடுறேன்.
இந்த துணி வச்சு அடைப்பாங்க பாரு.
கரெக்டாக 10 நிமிஷம் ஆன உடனே கட் பண்ணி ஆன் பண்ணுறேன்.
சும்மா நடிக்குது.
ஃபோன் இங்கே இருக்கட்டுமா?
டேய்
இல்லை என் ஃபோன் இங்கே இருக்கட்டுமா?
வீந்துச்சுடா பாயில.
இது இல்லைடா, அது அங்கே இருக்கட்டுமா?
அதான் அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு எழுப்பிக்கிறேன்.
இல்லை எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு போய் வந்து உடனே வந்துடுவோம். போயிட்டு விட்டு வந்துடுறேன்.
நல்லா கத்து வச்சுக்கிறாங்கப்பா.
ஏண்டா, என்னுடைய அப்பா நல்லா தானே இருந்தாரு, என்னாச்சு அவருக்கு?
நல்லா தான் இருந்தாரு. என்னன்னு தெரியல, ஏதுன்னு தெரியல, திடீர்னு இதுவாகி போச்சு.
என்னடா ஒரு கேர்லெஸ்ஸா பதில் சொல்ற?
என்னம்மா நான் என்னம்மா சொல்ல முடியும்?
நல்லா தானே சாப்பிட்டு நல்லா தானே
நல்லா தான் சாப்பிட்டாரு. ஆனா நைட்டு அந்த அம்மா தான் ஏதோ பால் எடுத்துன்னு வந்தாங்க.
பால் குடிச்சா கூட என்ன இது முதல்ல இவரை இது பண்ணுங்கடா.
அது அவங்க தான் கேட்கணும். லாஸ்டா என்ன சாப்பிட்டாங்க கேளு கேளு கேளு. ஐயோ நாத்த அடிக்கிற மாதிரி இருக்குது.
முருகனாச்சா
எடு.
எப்பா எப்பா ஐயா வாப்பா, என்னப்பா வா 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 வா. பாவம்
போக சொல்லுங்க. ஃபோன் தாய் தர சொல்கிறாங்க.
ஒரு ஆம்பளை தூக்குறாங்க, தேவடி ஆய்வறது பாரு.
இல்லம்மா, லாஸ்டா என்ன சாப்பிட்டான்னு கேளு.
நீ அழுது காட்டு சொல்ற.
அப்பா, அப்பாக்கு என்ன ஆச்சு?
ஏய் நீ அழுது சொல்ற, நீ அழுது காட்டுன்னு.
நீங்க என்ன கொடுத்தீங்க?
அப்பா தினந்தோறும் பால் கொண்டு போது வழக்கம். அந்த பாலை தான் நான் குடித்தம்மா.
பாலை குடிச்சா கூட யாருன்னா இந்த மாதிரி ஆவாங்களா?
அப்பா அந்த பாலை தான் குடிச்சாரு.
ஐயோ ஐயோ அம்மா, இந்த பாலியா குடுத்தேன்.
என்னடா?
இதுல வாசம் கலந்துக்குதுமா.
டேய் விஷம் கலந்து கூட உனக்கு டேய் இருடா, நான் பாத்துக்கிறேன்.
இது மாமோன் போறான், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குடிச்சு பாரு. அதை தானே பசமா யார் நான் குடிச்சா செத்துருவேன், நீ குடியா?
வான் பண்ணா ஸ்டாப் டேய் போன வருது.
பெருமாளே, இந்த பாலை நான் குடிச்சு பாரு.
சரியா? அது எதுவும் ஆகாது. அது ஆமா,
ஏன்
அவருக்கு உடம்பே விஷமா?
நாலு வாட்டி பேதி ஆகும்.
அப்படி ஏத்துப்போம்.
அம்மா
இல்ல இல்ல, எனக்கு இப்பதான் தெரியுது இவர் ஏன் செத்தாரு, எதுக்கு செத்தாரு எனக்கு இப்பதான் தெரியுது.
என்ன என்னடா சொல்லுடா.
ஏன்னா சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அவரு வயசானவர். ஆரம்பத்துல இருந்தே நான் பாத்துங்கிற கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு அறியாத பையன் வந்து வந்து அம்மா கிட்ட பேசி போவான்.
என்ன பாத்துங்கிற? சே, வாய மூடுறா. என்னுடைய அம்மா மேல அபாண்டமா பழி சொல்லாதடா.
ஓ, யார் தான் சொன்னா நம்புறீங்க? நான் சொல்லக்கூடாது தான் இருந்தேன். ஆனா இப்ப சொல்ல வேண்டிய நிலைமை. ஒருத்தன் அப்பப்போ வருவான், அந்த அம்மா கிட்ட பேசி போவான். இப்பதான் எனக்கு தெரிஞ்சுக்குது அவங்க ரெண்டு பேரும் கலந்து தான் ஏதோ பண்ணிக்கிறாங்க.
அட கடவுளே, உண்மைதான்.
ஆமா, விஷத்தை குத்துக்கிறாங்க. காரணம் என்ன?
ஏம்மா நியூஸ்ல பார்க்கல, கள்ள காதலுடன் சேர்ந்த மனைவி புருஷனை கொலை செய்து விட்டார்.
அதனால போட்டாட்டாங்க. நாளைக்கு இவங்க ஓரத்தா பிளான் பண்ணிக்கிறாங்க பாருங்க.
பாலிப் நியூஸிற்காக சாருமதி.
ஆமா, இதான் நடந்தது. விடாதம்மா.
அம்மா, இது என்ன வேலை? இந்த பால்ல விஷத்தை நீங்க கலந்து கொடுத்தீங்களா?
இந்த தாய் விஷத்தை கலப்பணி நம்பலையாம்மா?
இல்ல இல்ல, நான் கேக்குறேன், அவங்க கள்ள தொடர்பு பண்றாங்கன்னு பொறுப்பு எதனா அவங்க கிட்ட இருக்குதா?
என்ன புருப்பா இருக்குதுமா?
பொறுப்பு இருக்காங்க. ஒரு பொம்பளை மேல அனாவசியமா நீங்க
அந்த வர ஆள் எனக்கு தெரியுமா? எந்த ஆள் வந்து போறான்னு எனக்கு தெரியும்.
யார் அது?
எந்த ஆளு?
அவங்க தான் சுத்திங்கிறான்.
யாரேதான் இஷ்டமா உடனே
ஹலோ காளிப்பா, ஹலோ காளி,
அவனுக்கு பால் போடாதான் வருவான் அவன்.
ஏய் காலேண்ணா
ஏ காளிப்பா வாங்க.
எதனா ஒரு பாடு ஒன்று போட்டு விடுப்பா பசங்க.
உண்மையிலே சொல்றேன், இந்த ஆள் தான் அப்ப வந்து வந்து போவான். ஆமா,
அட பாவி, எங்க அப்பா உனக்கு என்னடா துரோகம் செஞ்சாரு? அநேகமா எங்க அப்பாவுக்கு துரோகம் செஞ்சுட்டு நல்லா இருப்பியாடா பாவி.
ஓ, இவன் அடி, இவன் ஏமாட்டிக்கிறா, இவன் அடிக்கிறா. காரணம் யாரு? உங்க அம்மா தானே. அங்க பாருமா, நீ பாப்பா, நீ நம்பி மாதிரியே மாட்ட போ.
நீங்க என்னதான் சொன்னான், என்ன சொன்னா வந்து இப்போ
அடுத்த வெள்ள இவன் தான்.
அம்மா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையம்மா.
இல்லம்மா, நம்பாதம்மா.
இவன் யார் தாம்மா சொன்னா நம்புவாங்க?
அப்படிலாம் சொல்லாதீங்க அம்மா.
இந்த தாய் விஷத்தை கலப்புனாமா?
என்னுடைய அப்பா உன்னை இரண்டாம் தரம் திருமணம் செஞ்சுட்டு வந்தாலும் நாங்க வந்து உன்னை தாயை தான் நினைச்சிருந்தோம்.
போட்டு தள்ளுங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு அநியாயமா கல்லாம வச்சுக்கிட்டு சாவடிச்சு உனக்கு எதுல குறை வச்சாரு?
ஐயோ, அந்த தவறு
சொத்துல குறை வச்சாரு, நகத்துல குறை வச்சாரு, பணத்துல குறை வச்சாரு, இல்ல அரண்மனைக்கு போல நான் மகாராணி
இல்ல பிஸ்கெட்ல குறை வச்சாரா?
மகளே,
குறை வச்சாரு, என்ன வச்சாரு?
அன்னாடிக்கு ஒரு பாய் தராருமா.
உங்களை வளர்த்த கை விஷத்தை கலக்குமாமா?
ஐதா வீட்டுக்கு ரோட்டுக்கு வரணும்.
அப்படிலாம் இவங்கெல்லாம் சொல்றாங்க, நீ தான் விஷம்.
ஒரு குடும்பத்தை எப்படி கலைக்கணும் எங்களை பார்த்து
நீ குடிச்ச பால் குடிச்சா என்னுடைய அப்பா இறந்துருப்பாரு. பாவமா, நாங்க தாய் இல்லாத நேரத்துல உனக்கு நான் தாயாவும் நான் நினைச்சேனம்மா. உன்னை தாயா நினைச்சது பாவமா.
உங்க இருவரும் எப்படினாலும் வளர்த்தம்மா.
அடி சை, மானம் கட்டவளே, நீ அப்ப நான் நினைச்சேன்டி, வேணாம் மினிக்கு மாதிரி மினிக்கு இருக்கும்போது நினைச்சேன்.
ஐயோ, நானா
நீ கள்ள தொடர்பு ஏதோ இருக்கு.
பாத்தியா, ஒரு பொண்ணே பார்த்து அம்மாவை கேக்குது பாரு.
அடி பாவி, எங்க அப்பாவுக்கு அநியாயமா துரோகம் பண்ணி எங்க அப்பாவை சாவாச்சு. நீ நல்லா இருப்பே, நீ நல்லா இருப்ப, நீ தாசி.
ஏன்னா அவ்வளோ துண்டு நாங்க ஏத்திக்கிறோம் விஷத்தை.
அடி தேவடியா, நீ தாடி, அடி பள்ளி, அடி பெல்லி, நீ நல்லா இருப்பே.
நானா? ஐயோ,
நீ இந்த பெல்லு வந்து இது மாதிரி என் குடும்பத்தை கூட்டி தராது.
இந்த தாயை பார்த்த இந்த கேள்வி கேக்குற.
அடி சீ, நீ அடி தாயி, நீ ஒரு நாயிடி, நீ அடி
ஐயோ
ரோட்டுக்கு போகணும்.
பாவி, நீ நல்லா.
மகளே,
ஏய் போ.
இங்க பாத்துக்கிறா அவங்க ஒன்னு பாருமா, என்ன நிலைமை அந்த ஆள் கேட்க சொல்லாமா?
ஒரு நாள்ல ஒரு நாள் இந்த தாயை நீ நினைச்சு பாப்ப.
அடிச்சி வாய மூடு.
தாய் நல்லவளா கெட்டவளா?
அண்ணா, நம்ம அப்பா இறந்துட்டாரு அண்ணா.
நம்ம
நம்ம அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்குலாம் செய்யணும். வாங்க அண்ணா போகலாம்.
போனா போட்டு போடி.
அவ்வளோதான்.
அவங்களுக்கு தான் பைத்தியம் ஆகி போச்சு.
பேசாதம்மா.
ஓரம் வாங்க, எங்க அண்ணனை கூட்டு போறேன் நானு.
இல்ல, நீ பேசாதம்மா.
ஏன்?
அவர் இப்போ வந்து இருமா எமன்.
அவரு வச்சது நானு மைத்தாடு அவன் எல்லாரையும் இசுக்குவான் போல.
அட பாவி. என்ன கலா தங்கச்சி யாரு பொண்டாட்டி யாருன்னு கட்டி
தெரியலையா?
தெரியாது.
பிடிக்கிறானே எங்க அண்ணன். எங்க அண்ணனுக்கு என்னம்மா ஆச்சு?
அதுக்குதான் மை உங்ககிட்ட கொஞ்சம் கொடுத்தா ஏத்து போச்சு.
ஐயோ, இப்போ அவர் எமர்ஜென்சி வார்டில் இருக்கிற மாதிரி இருக்கிறாரு. ஆமா, அவர் கொஞ்சம் வளர்ச்சி சரியில்லை, மூளை கொஞ்சம் குழம்பு போய்க்கிறாரு.
ஏன் என்ன வளர்ச்சி சரியில்லை? வாயை மூடுங்க. என்னுடைய அண்ணன் அப்படிலாம் இல்லை. எங்க அண்ணன் நல்லா இருந்தாரு.
ஐயோ ஆன்ட்டி, நான் என்னடி இது ஒரு மரியாதை கொடுத்து பேசுறது கூட தப்பு.
ஆண்டிக்கு என்ன கரெக்டா அம்மான்னு கூப்பிடு.
என்ன பண்ற?
நான் என்ன ஆண்டி
என்னடா குட்டி?
ஆன் பண்ணி
இளவரசி.
கரெக்டுமா, நீ கரெக்டா சொல்ற.
அவங்க உள்ள மொத்தம் உள்ள போனது கூட ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி வந்துடுறான்.
கலா சொல்றது அத்தனை உண்மை. யோசனை பண்ணி பாரு, என்ன பண்ணிக்கிறாங்க.
ஐயோ மேடம், இந்த உங்க அண்ணி இருக்காங்கல்ல, நோய் வந்து போயிட்டாங்கல்ல,
ஆமா, நோய் தான் சொல்லாதீங்கம்மா.
வேற
அவங்களுடைய தலையெழுத்து அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அது அப்படிதான் சொல்லி அவனை தலையெழுத்து நானும்.
சொல்லுங்க.
அதனால அந்த மாதிரி போயிட்டாங்களா?
ஆமா
அதே ஃபீல்ட்ல இருக்கார். லவ் மேரேஜ்ல இது.
அண்ணா, அண்ணி நினைச்ச உங்களுக்கு
விடு விடு உன்னை கட்டி.
கிட்ட போனா இசுமா அந்த ஆளு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன கூட பேசவும் மாட்டான் எங்க அண்ணன்.
ஐயோ அதாம்மா சொல்றேனே, கொஞ்சம் மூளை கிராக் ஆகி போயிருக்குது.
அப்படியா?
ஆமா, கிராக் ஆகி போய் ஒட்டணும்.
இப்ப நான் என்ன செய்யறது? எங்க அப்பாவுக்கு எல்லாமே அவர் தானே செய்யணும்.
ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு, குடும்பத்தை கழிச்சிட்டு ஓடுறான் பாரு.
ஏமா, என்னுடைய அப்பாவுக்கு எல்லாமே அவர் தான் செய்யணும். அவர் இந்த மாதிரி இருந்தா எப்படி நான் செய்யறது நானு?
நீங்க சொந்தக்காரர்களா போன் பண்ணி சொல்லுங்க, நான் அப்புறம் நான் என்ன ஒன்று பண்றேன்.
ஆமாம்மா, எல்லாரும் போன் பண்ண சொல்லுமா, நல்ல கம்பெனி போனா பண்ண சொல்லு.
இல்ல இல்ல, ஐயோ அப்படி சொல்ல, கால் போடுங்க எல்லாருக்குமே போயிடும்.
எந்த கால் போட போறேன்?
என்ன காலை நீ சொல்ற?
ஏ, எங்க சொந்தக்காரங்களா எங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்ல சொல்றாங்க.
அப்படியா? நான் கால் என்ன இந்த கால்?
ஆமா,
காலை போறது பாக்குறேன்டிய. அச்சி,
என்னுடைய அண்ணனை பத்திரமா தூக்குவாங்க. அவருக்கு என்ன வைத்தியம் எதுனா பண்ணலாமா?
அதுதான் ஏற்பாடு பண்ணிங்கிறேன் நானு.
சரி சரிம்மா.
ம், கார் எத்தனை நாள் வைக்கிறது?
அடி பாவி, உன்னால எங்க அப்பா இறந்துட்டாரு. என்னுடைய அன்னைக்கு நோய் வந்துருச்சு.
49வது நாள்.
என்ன ஏய்,
எங்க அண்ணனும் இந்த மாதிரி ஆயிட்டாங்க. நான் ஒரு அனாதையா ஆக்கிட்டேன். நீ நல்லா இருப்ப, நீ நல்லா இருப்ப, நாசக்காரி.
காரியம் 49 நாள் வைக்கணும்,
மகனே, அந்த தவறு நான் செய்ய
ஏய் நீ வாய மூடுடி.
9வது நாள் வைக்கணுமா காரியம்?
இந்த தாயை நம்புமா.
ஆமா, 9ல வச்சிடலாம்.
போடி அப்பாலே, நீ நல்லா இருப்ப.
9ல வச்சிடலாம் விடு.
போடி அப்பாலே.
நீ போமா, நீ போமா, பாத்துரும் போமா.
அம்மா, நான் சொல்றத கேளுங்க.
போ. ம்,
அவளை நீ என்ன பண்ணுவ? அவளை சாவடிச்சா கூட எனக்கு பாவமே வராது.
காட்டு பாருமா.
நீங்க ஆமா, நீங்க குடுக்கிற குட்டா வந்து நாட்டை விட்ட ஓடணும்.
இவன் யாருன்னே தெரியாது.
நாங்களாம் என்ன பண்ண போறோமா?
நாங்க என்னன்னு கேட்க மாட்டோமா?
இவன் டான்ஸ் ஆட வந்தா அவகிட்ட வம்பு ஏற்கனவே லூசா இருக்கும்
நாங்க என்ன போய் பண்ண போறோம் அந்த அம்மாவை?
நீ நான் உனக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன்.
பாரு.
நீ அவளை கொலை பண்ணுவியோ இல்ல அடிப்பியோ அவளை உதைப்பியோ இல்ல தூக்க மாட்டியோ.
ஒரு நாட்டு இளவரசியா டான்ஸ் ஆட வந்து அவகிட்ட வம்பு.
ஹலோ,
பாவி காலா காலா இங்க யாரா வர?
ஆடா பாவி, அரண்மனையே லூஸ் ஆகி போச்சு.
நீ என்ன வேணாலும் செய். சரிம்மா,
அது இல்ல, அவன் டான்ஸ் ஆட வந்த தேவை அவகிட்ட போய் சொல்லு.
அவளை எதுல பண்ணு, நீ கண்ணு எதிர நீ எதிர செய்யணும். அவளை போயிடுச்சு உன்னை.
போங்க போங்க, எல்லாம் மென்டல் ஆகி போச்சு.
எதிரா கம்பி பிடிச்சி என்ன பண்ற? ஏய், இவன் பாரு கம்பி பிடிச்சி ஆடி கிடக்குறான்.
மகனே, நீயாச்சும் தாயை நம்புடா.
கம்பி பிடிச்சி தானே ஆட்டுறான். ஐயோ, நீ அழுவுத்தியா எப்படி?
ஐயோ ஐயோ கடவுளே.
48 பேர் அழுவாங்க நீ அழுவுத்து பார்த்து.
எங்கே தேம்பி தேம்பி ஆகி ஓச்சு.
ஐயோ அழாதீங்கம்மா.
மகனே, என்னடா உனக்கு இது போல் நிலைமை?
என்னங்க?
நான் வளர்த்த சல்லமே.
போடு சனின பீட. மாமா உங்க அப்பா
அவன் வேற மை வேற, நான் அதிகமாக தாட வச்சுக்காங்க. அவன் வேற முந்தானி பிடிச்சினே தூக்கிங்க.
என்னடா மையி?
அது உனக்கு தெரியாது, உனக்கு தர சொல்ல தெரியும் போ.
மாமா உங்க டாடி செத்துட்டாரு.
அப்போ செத்துட்டாரா? போட்டும் போ.
மோ, நான் ஒன்று சொல்லிட்டேன், நீ அங்கே தடவி விட்டா அவன் முந்தானி பிடிச்சிக்கிறான், இங்கே தடவி விட்டா என்ன ஆகும்?
என்ன?
யார் தீர்த்து போய் தடவை?
ஆனால் எனக்கு தான் டேஞ்சர், உதடு இருக்காது.
ஏன் ஓன்றாரா?
ஆமா கலா, எங்க அப்பா எப்படி செத்தான்?
ஆ ஐயோ உங்க அம்மாவுக்கும் இன்னொரு பையனுக்கும்
தந்தை எப்படி இறந்தார் என்றால், அவர் கண்ணை மூடிக்கொண்டு வாய் மூடிக்கொண்டு மூச்சு விட்டு விட்டு இருந்து விட்டார்.
ஏய் ஏய் சீ என்னடா? ஏய் ரோபர்ட்
எப்படியா
ஏய் யாரு
எப்படி செத்தாரு?
கலா? யாரு? தெய்வம் தெய்வம்.
என்ன சொல்லடா மாமா? ஐயோ அவங்க உங்க சித்தி வந்து ஏதோ ஒரு கள்ள தொடர்பா, நம்மளுக்கு தெரியல, நம்மளுக்கெல்லாம் கள்ளங்க அப்படி.
கள்ள தோட்டப்பில்ல ஒரு சின்ன பையனை லவ் பண்ணிங்குது, அதை பார்த்துட்டாரு
சின்ன பையனா?
அட பாவிங்களே,
மன்னர். அதனால விஷத்தை குறித்து சாவடிச்சிச்சு.
ஏய் நான் ஒண்ணு வச்சிருந்தேன்டா போடுறதுக்கு,
நீ போடு, அவனுக்கு தெரியாது இல்ல, போடு. அவன் மயக்கத்தில் இருக்கிறானா?
நீ இது போட்டா எதை அவன் நம்புவான்?
நான் சொன்னது அவனுக்கு தெரியாது. போ.
ஆமாங்க அந்த மாதிரி கள்ள தொடர்புல இருந்தாங்களா, இது உங்க அப்பா பார்த்து ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாரு.
முக்கா போட்டு வரான் பாரு, முக்கா போட்டு போறான் பாரு.
அப்பா செத்துட்டாரா? அந்த கள்ள தொடர்பு ஆள் யாரு?
ஐயோ அந்த ஆளெல்லாம் கேட்காதீங்க, நம்மளுக்கு ஆளா முக்கியம். ஆளு வேண்டாம். நான் என்ன சொல்றேன், இதை நான் போய் கேட்டேன், ஏமா ஒரு மகாராணி ஒரு பொம்பளைங்களுக்கெல்லாம் முன்னுதாரணமா இருக்கணும்.
ஆமா நீ கேட்கலாம், நீ கேட்கலாம்.
இல்ல கேட்டது இவங்க என்ன சொன்னாங்க, நீ யாரு ஒரு தேவடியா டான்ஸ் ஆட வந்த தேவடியா, உனக்கு என்னாடி உரிமை இருக்குது, நீ நாடி கேக்குது அப்படின்னு அதிகமா கேக்குது.
அதான் ஒண்ணு போட்டோம்.
அடி பாவி,
என்னங்க
இல்ல இல்ல அவங்களா தெரியாது, நான் தெரிஞ்சாங்க அந்த தேவடியா என்ன உரிமை?
போடா போறப்போக்கு டாபரு என்ன வந்து அந்த வார்த்தை சொல்லி கிடக்குற? நான் இல்லைங்க, நான் போயிடுறேன் நல்லபடியா.
நீ யாரு? இல்ல இல்ல, ஐயோ வேணாம் வேணாம்.
இல்லைங்க நான்
நீ யாரு? என் தெய்வமே நீ தலா.
ஆடா பாவி, பொம்மலை காலில் வந்த கமநாட்டி எச்சு விட்றா பாரு பனியில.
அட பாவி. ஏண்டி
நீ இறங்கினா இப்போ மழை வரும்.
ரசம் சாப்பிடு,
ஏண்டி வேலைக்காரி,
ரசம் சாப்பிட்றியா? சல சல சலன்னு ஊத்துவேன்.
ஆமா சத்தங்க கேட்டுச்சு.
ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்போ வேணாம். ஆமா, எங்க அப்பா எப்படி உன்னை பார்த்து தேவடியான்னு கேட்டாரு.
ஏண்டா
என்ன கேட்டாதான் கஷ்டமா இருக்குது.
தேவடியானா யார் தெரியுமா? பாஞ்சாலி தெரியுமா? பாஞ்சாலி எத்தனை வீட்டுக்கார் தெரியுமா?
5 மனைவி.
ஆ, கரெக்டா உனக்கு தெரியுது.
மனைவி
பாஞ்சாலிக்கு 5 வீட்டுக்காரர்.
ஆ, ஆனா இவங்க மூணாவது பாஞ்சாலி.
பாஞ்சாலிக்கு எப்படி 5 மனைவி இருக்கு?
மூணாவது,
இல்லம்மா போதில் இருக்கிறாரு, இதெல்லாம் விடுங்கம்மா.
முதல் பாஞ்சாலிக்கு 5 வீட்டுக்காரு, ரெண்டாவது பாஞ்சாலிக்கு 10 வீட்டுக்காரு, மூணாவது பாஞ்சாலி 15 வீட்டுக்காரு.
15 வீட்டுக்காரர்.
ஆ, நீ அதில் தான்.
அப்ப நான் எதுல?
எதுலயோ ஒண்ணு இருக்கட்டும் விடு.
மாமா இப்ப நீ அவளை அடிக்கிற அடி சொல்லுடா.
அரைப்படி மூத்திரம் பேயணும்.
டேய், என்னடா ஒரு வீட்டு வேலைக்காரி மாமன் கூப்பிடுறேன் என் பையனை.
டேய் வாங்கிக்க, நீ வேற, நானே வேலைக்காரன் தான், நான் சொல்லி
மகனே, நீயாச்சும் இந்த தாயை நம்புடா.
இருமா இருமா இரு. ஏன் அப்பா எப்படி இருந்தாரு?
அப்பாவா தினந்தோறும் பால் கொண்டு போவா அப்பாவுக்கு நான்.
தினந்தோறும் பால் எடுத்து போறது நீ தான்.
ஆமா, அந்த பாலை
உங்க ரூமுக்கு யாரும் வர போறது கிடையாது.
யாரும் வரமாட்டாங்க.
நீங்க 2 பேர் தான் இருப்பீங்க.
அந்த பாலை தான் கொடுத்தேன்.
நீ கொடுத்த பால் தானே குடிச்சாரு அப்பா.
ஆமா,
அப்ப அப்பா எப்படி இருந்தாரு?
அதுதான் எனக்கே தெரியல மகனே.
அந்த பால்ல விஷம் கலந்ததுன்னு சொன்னாங்களே.
நான் கலக்கல மகனே.
சரி, அது போட்டோம். நம்ம அரண்மனைக்கு அப்பப்போ ஒருத்தன் வந்து போறோம். நம்ம யார் அவன்?
அப்படி யாரும் கிடையாது.
அம்மா புழுவாத சொல்லிடு, பொய் புழுவாத சொல்லிடு,
அம்மா போய் சொல்ல மாட்டேன் என்னைக்குமே.
பொய்யே சொல்ல மாட்டியா?
அம்மா வந்த நாள்ல இருந்து உண்மையா தான் மகனே இருக்கிறேன்.
உண்மையாவே
யாருக்கு நான் துரோகம் பண்ணல.
யாருக்கும் துரோகம் பண்ணலையா? அப்ப யார் ஒருத்தன் அரண்மனைக்கு வந்து வந்து போறானே?
யாருமே கிடையாது, கிடையாது, கிடையாது.
அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அப்பாவால உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு நீ வேற வேற கள்ளத்தோட பேச்சுக்கிட்டு
ஐயோ, சந்தோஷமே வேணாம், நீங்களே வாழ்ந்து கொண்டிருந்தா நானு.
அடி பாவி, அல்ப சுகத்துக்காக கட்டிய கணவனையே கொன்று விட்டாய.
டேய், ஐயோ
நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
ஐயோ, பெண்ணுன்றியா?
நீ பெண்ணாடி? பெண்ணிலடி, பேய் பேயிடி.
ஐயோ, பாடியா பாடி போடுன்றா தாயே மகனே.
நீ தாயா? தாயிலடி, நாய் நாயடி.
ஐயோ ஐயோ,
உன்னை விடுவதில்லை.
உன்னை விடு.
ஓடுவாழுதல் தேடுபடக்குள்ள உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் தேடுபடக்குள்ள உன்னை விடுவதில்லை. ஏடகுடமாக என்னிடம் பேசாது, ஏடகுடமாக என்னிடம் பேசாது. சாட்டில் உத்தர மாற்றி பெற உன்னை விடுவதில்லை.
அன்பே சுமந்து சுமந்து அல்லோ பகலோ
அதெல்லாம்
இன்போ சுமக்க
என்னே தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா? அன்பை சுமந்து சுமந்து அலும் பகலும் நினைத்து என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா?
அன்பே சுமந்து சுமந்து அல்லும் பகலும் இன்பம் சுமக்க வைக்க தாயே
என்னை தவிக்க விடலாமா? என்னை தவிக்க விடலாமா?
நான் அரைத்த சந்தனமே வாசனதா மாறலையே.
நான் அரைச்சி சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
நான் அரைத்த சந்தனமே வாசனைதான் மாறலையே. பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின்
பேசாமல் போனதென்ன பாச புறாவின்னிலே?
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவின் வீசாமல் வீசும் என்று வீச புயல் மண்ணிலே இன்போ சுமக்க வைக்க தாயே என்னை தவிக்க விடலாம்.
என்ன தவிக்க விடலாமா? அன்பே சுமந்து சுமந்து அலும் பகலும் நினைந்து
வான்மழையில் தான் நனைந்தா பால் நிலவோ கரைந்திடுமா?
வான்மழையில் தான் நனைந்தான் பாலிலவும் கரைந்திடுமா?
வான்மழையில் தான் நனைந்தா பால் நிலவோ கரைந்திடுமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்த பின்னாலையிட்டு ஆலமரம் சாய்ந்தது.
என்ன தவிக்க விடலாம், என்ன தவிக்க விடலாமோ.
எங்கடி தாய், எங்கடி தாய், எங்கடி பெண்ணாடி, பெண்ணாடி? அடி பாவி. அற்ப சுகத்துக்காக கட்டிய கணவனை கொன்ற நாளை நீ அடி பெண்ணு. ஏய், பெண்ணை யாரு சொல்ல வேண்டும்? கலா.
வந்து வா.
மனவாய்க்கு மருத்துவம் யாருன்னா கலா தான்.
உத்தமி பத்தினி யார் என்றா
யாரு உத்தம பத்தினா யாரு?
என் தாய் அல்லவா?
தெய்வம் கலா. தெய்வம்டா, தெய்வம்டா கலா.
ஆமா, மாரியாத்தா, காளியாத்தா, துர்காத்தா.
ஆமா.
பாவி, என் வீட்டுக்கு வேலை செய்ய வந்துட்டு இவ்வளோ செய்துட்டு நல்லா இருக்கியா நீ?
யாரு வேலை வேலை செய்வோம்?
அடி பாவி, என்னடி செய்தியா புள்ளிய மழைக்கணும் நீ?
எதுனா பேசணும் வந்து அப்படியே கலா. ஐயோ போ. எங்க என்ன? என்ன?